ஆ படம் சூப்பரா இருக்குதுங்க. கமல் சார் நடிப்பு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரொம்ப அருமையா நடிச்சிருக்கிறாரு. ஃபேமிலியோட கண்டிப்பா பார்க்கலாம். ரொம்ப அருமையா நடிச்சிருக்கிறார் படம். இல்ல இல்ல கண்டிப்பா இல்ல, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறார் படம். ஆ, பார்க்கலாம், இன்னும் ஒரு த்ரீ டைம்ஸ் கூட பார்க்கலாம் அந்த படம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு படம். நாங்களே ஃபோன்ல யூடியூப்ல பார்த்தோம், படம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னாங்க. நம்ம வந்து நேரடியா பார்க்கும்போது தான் தெரியுது படம் ரொம்ப நல்லாவே இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு.
ரிவ்யூ சொல்லிட்டேன். சூப்பராக இருந்ததுப்பா. சூப்பராக இருந்தது நடிப்பு. கமலெல்லாம் யாராலையும் வந்து பீட் பண்ணவே முடியாது. அவர் ஆக்டிங்ல ஒன்றுமே குறையில. ஸ்டார்டிங்ல எப்படி இருந்துச்சோ அதே தான் இருக்காரு. இன்னும் நல்லா பண்ணலாம் சார், நல்லா பண்ணியிருக்காரு. த்ரீ இந்தியன் த்ரீல எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், இன்னும் நல்லா வரும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சார், நல்லா இருக்கு படம்.
ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அவர் ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லா நடிச்சிருக்காரு. ஆஸ் யூஷுவல் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரொம்ப நல்லாவே இருந்துச்சு படம். மெசேஜ் என்ன, அந்த லஞ்ச ஒழிப்பு பற்றி தானே, ஆஸ் யூஷுவல் அதுதான். ஆ கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி தான் இருக்கு.
சில பேர் நெகட்டிவாக சொன்னாங்க படம் அந்த அளவுக்கு.
நெகட்டிவ்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் சங்கர் படம் இன்னும் கொஞ்சம் நல்லா எதிர்பார்க்குற பார்த்துருக்கலாம். பட் இது ஓகே தான்.
நல்லா இருக்கான்னு சொல்லு.
படம் நல்லா இருக்குது.
கமல் சார் எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா நடிச்சாங்கன்னு சொல்லு.
நல்லா நடிச்சிச்சு.
உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆ நல்லா இருந்தது.
கமல் சார் நடிப்பெல்லாம்
நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ thank you.
எப்படி இருக்கு?
நல்லா இருந்ததுப்பா.
கமல் சார் நடிப்பெல்லாம்
ஆ எக்ஸ்பெக்ட் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம். Thanks.
படம் சூப்பராக இருக்கு.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
கரப்ஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாம் படம்.
கண்டிப்பாக.
சில பேர் நெகட்டிவாக சொன்னாங்க படம் அந்த அளவுக்கு.
இல்லை, அப்படிலாம் இல்லை, படம் நல்லா இருக்கு.
படம் okay, but waiting for part three. Part two அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை. Part three waiting for part three.
Kamal sir நடிப்பு?
இல்லை, கமல் நடிப்புன்றத விட சும்மா editing just using for three hours actually, not a big deal actually. First half ஹவரும் இல்லை, கிளைமேக்ஸ் சும்மா அங்கங்கே பிட் பிட்டாக பண்ணிடுறேன். த்ரீ ஹவர்ஸ் எஃபெக்டிவ் ஒன் ஹவர் தான் வர்றாரு ஆக்சுவலி.
படமாண்ணா அது படம் மாதிரியே இல்லைண்ணா. மொக்க ஒரு பாட்டு கோசம் ஹிட் ஆயிருக்குண்ணா அந்த படம். போய் உக்காந்து ஃபுல்லாக தலைவலி. அந்த படம் பார்க்கறதுக்கு சும்மாவே இருக்குண்ணா. ஆ அது okay, it's a good sign.
Kamal sir நடிப்பெல்லாம் எப்படி?
ஆ சூப்பராக இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ ஓகே தான்.
டேய் சீதர்,
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சீதர் வா.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
இல்லை, ஒவ்வொரு கலைஞனுடைய நடிப்பா இருக்கட்டும், ஆஹ் மட்டும் இல்லாம டெக்னாலஜி, சங்கருடைய பிரம்மாண்டம், அனிமேஷன்ஸ் எல்லாமே எக்ஸலண்ட்டுங்க. சூப்பர் படம். ஒவ்வொருத்தரும் இதை வந்து பார்த்து இதனுடைய என்ன சப்ஜெக்ட் சொல்றாங்க அப்படிங்கிறத எல்லாருமே இது உணரணுங்க. அது மிகப்பெரிய வெற்றிங்க. அது கமலுக்கும் வெற்றி, சங்கருக்கும் வெற்றிங்க.
சார் ஒரு விஷயம் சார், இதான் ஒரு பெரிய தப்பு இந்த சமுதாயத்துல எல்லாமே நடக்கிறது சார். படம் வந்து வசூல் பண்ணாதான் படம் அப்படின்றது இல்லாம, அதுவும் கமல் படம்லாம் கமலே அதை எதிர்பார்க்கறது கிடையாது. என் படம் வசூல் ஆகணும் அப்படி கிடையாது. என்னோட தன்னோட இந்த படம் எந்த அளவுக்கு போய் ஒவ்வொரு இந்தியனுடைய மனசுலையும் பதியணுங்கிறது தான் கருத்து. அதுதான் சங்கரும் நினைக்கிறாரு, அதுதான் கமலும் நினைக்கிறாரு. நிச்சயமா அது மாதிரி பார்த்தா வசூலு பணம் தயவு செய்து அதை விட்டுருங்க. அதை காட்டியும் ஒவ்வொரு மனுஷனுடைய, ஒவ்வொரு இந்தியனுடைய, ஒவ்வொரு இளைஞனுடைய இந்த படம் போய் அந்த கருத்துல உட்கார்ந்து இந்த இந்தியாவை சுத்தப்படுத்தணும், ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல இந்த படத்தை ஹாலிவுட் லெவல்லையும் அடிச்சுக்க முடியாது சார். எக்ஸலண்ட்டுங்க. மற்றபடி நான் என்ன சார்ந்த மக்கள் எல்லாரையும் இந்த படம் பார்க்க சொல்லி நான் செய்வேன். அது நிச்சயம், அது உறுதி. நன்றி, வணக்கம். இத அதான் படம், ஒரு படத்தை வந்து வெறும் ஆடல் பாடல் இசை அப்படின்னு ரசிக்காம சப்ஜெக்ட் கருத்து என்ன சொல்ல வர்றாங்க சமுதாயத்துக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த படத்துல வர்ற கருத்து, சமுதாயம், கம்யூனிகேஷன் டு the society வேற எந்த படத்துலயும் சொல்ல முடியாது. மிக அற்புதமா அழகா சொல்லியிருக்காங்க. படித்தவர்களா இருக்கிறவங்க, இளைஞர்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு இது. அது இல்லாம வேற லெவல்ல இருக்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சு உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தா நிச்சயமா அவங்களுக்கு இது பிடிக்கும். இது வெறும் கமர்ஷியல் நோக்கத்தோட பார்க்க கூடாது. இது சோசியல் கான்செப்ட் கான்செப்டோட ஒரு ஒரு இந்தியா, ஒரு ஒவ்வொரு இந்தியாவிலையும் ஒவ்வொரு பிரஜையும் தன்னை தான் சுத்தப்படுத்திக்கணும், ஒரு ஊழல் இல்லா இந்தியாவை கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்துல பார்க்கணும், திருந்தணும் அப்படின்னு நினைச்சா இந்த படம் மிகப்பெரிய வெற்றிங்க. இது வந்து பணம், ஒரு படம் வந்து வெற்றிங்கிறது பணத்தை மட்டும் கொடுக்கறது, வசூல் அள்ளுறது, கூட்டத்தை கூட்டுறது கிடையாது. சொசைட்டிக்கு என்ன கம்யூனிகேட் பண்றாங்க, என்ன சப்ஜெக்ட் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா இதை விட ஒரு சிறந்த ஒரு படம் இந்தியாவில எடுக்க முடியாதுங்க. அவ்வளவு சூப்பரா இருக்குங்க இந்த படம். குடும்பத்தோட நாங்க பார்த்தோம், எல்லாருமே மக மகிழ்ச்சி. என்னுடைய பையனை ரசிச்சு பார்த்தோம். அஞ்சு வயசு தான் ஆகுது. ஒவ்வொரு விஷயமும் ரசிச்சு உட்காந்து பார்த்தாங்க. உட்காரவே மாட்டான் சீட்ல. ஆனா இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டே முக்கால் மணி நேரம் உட்காந்து பார்த்தாங்க. அருமையான படம். எங்க எல்லாரையும் கட்டி போட்டு அந்த அந்த எங்களுடைய அசைவுகள் ஒவ்வொன்றும் அப்படியே சில மாதிரி இருந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை உள்வாங்கி உணர்வுபூர்வமா இப்ப வெளி சொல்றேன். பிறவி பிறவி கலைஞன் ஒரே வார்த்தையில சொல்லலாம். ஊரறிஞ்ச விஷயம் அது. அந்த நடிப்பு அருமையான நடிப்பு.